கிருஷ்ணகிரியில் அதிமுக அம்மா பேரவை சார்பில் தமிழக அரசின் அவலங்களை எடுத்துக் கூறி பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை கொடுத்து கூறி விழிப்புணர்வினை ஏற்படுத்தினார்கள். அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி உத்தரவின்படி தமிழகம் முழுவதும் கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை சார்பில் தமிழக அரசின் அவலங்களை எடுத்துக் கூறி துண்டு பிரசுரங்கள் மூலம் திண்ணை பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அறிவித்து இருந்தார். இதன்படி கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட கட்டிகானப்பள்ளி, புதூர், செல்லாண்டி நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை சார்பில் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. புரட்சித் தலைவி அம்மா பேரவையின் கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் மாதையன் தலைமையில் நடைபெற்ற இந்த திண்ணை பிரச்சாரத்திற்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் கலந்து கொண்டு தமிழகத்தில் திராவிட மாடல் திமுக ஆட்சியை அகற்றிட வேண்டும், அமைதி பூங்காவாக இருந்த தமிழகத்தினை வன்முறைகள் நிறைந்த தமிழகமாக மாற்றிய திமுக அரசுக்கு தக்கபட புகட்ட வேண்டும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையிலான நல்லாட்சி அமைத்திட அனைவரும் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டி வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்கள் மூலம் திண்ணை பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. அப்போது முன்னாள் மாவட்ட செயலாளர் தென்னரசு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி மனோ ரஞ்சிதம் நாகராஜ், நகர செயலாளர் கேசவன், முன்னாள் நகர மன்ற தலைவர் தங்கமுத்து, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் ஜெயா ஆட்சி உள்ளிட்ட அதிமுக கட்சியை சேர்ந்த ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க அப்படியே.